Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய தியானத்திற்காக பிரசங்கியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தின் 2வது பகுதி. தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள். தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள். நாம் பலரை விசாரிக்கிறோம், எப்படி இருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. சிலர் சும்மா பேச்சுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன செய்வோம், ஹாஸ்பிட்டலில் போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். அவன் நினைப்பான், நல்லா இல்லாதனால தானடா அங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு அவன் நினைப்பான். நம்மளுடைய பழக்கமாகி போச்சு, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சும்மா கேட்போம். ஆனால் உண்மையிலே நல்லா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் கிருபையால ஐயா உண்மையிலே பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறோம், ஆசீர்வாதமாக இருக்கிறோம் அப்படின்னு சிலர் சொல்லும் போதே தெரியும் அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு. இல்லைன்னா முதல்ல நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய கதையெல்லாம் என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பாங்க. அப்போ நன்றாய் இருப்பது என்றால் என்ன? எந்த குறையும் இல்லாமல் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது தான் நன்றாய் இருப்பதற்கு அடையாளம். தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் நன்றாய் இருக்கிறோம், கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தர் நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், கடன் இல்லாமல் இருக்கிறோம், நோய் இல்லாமல் இருக்கிறோம், சமாதானமாக இருக்கிறோம். இதுதான் நன்றாய் இருப்பதற்கு அடையாளம். அப்போ இங்கே சாலமன் சொல்றார், நன்றாய் இருப்பீர்கள், நன்றாய் இருப்பீர்கள். யார் நன்றாய் இருப்பார்களாம்? தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்கள் நன்றாயிருப்பார்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமே ஆனால் தேவனுக்கு அஞ்சணும், கர்த்தருக்கு முன்பாக பயபக்தியா என்ன செய்யணும், வாழணும். எது பயபக்தி? பயபக்தி என்றால் என்ன? நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் கர்த்தர் பார்க்கிறார் என்ற மனநிலை யாருக்கு எப்பொழுது வருகிறதோ அதுதான் பயபக்திக்கு அடையாளம். ஒவ்வொன்றையும் கர்த்தர் பார்க்கிறார், ஆகையினால இதை செய்யக்கூடாது. அதாவது நமக்கு ஒரு நாம் அஞ்சுகிற, நாம் கனம் பண்ணுகிற ஒரு உயர் அதிகாரிக்கு முன்பாக ஒரு தவறு செய்வோமா? செய்ய மாட்டோம். அல்லது உங்களுடைய சபை போதகருக்கு முன்பாக சிகரெட்டு குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்க. ஏன்? நீங்க ஒருவேளை சிகரெட்டு குடிக்கிற நபராகவே இருந்தாலும் சபை போதகருக்கு முன்பதாக ஐயோ ஐயா போகட்டும் அப்புறம் குடிக்கலாம்னு நினைப்பீங்க. அப்போ ஒரு நபருக்கு நீங்கள் ஒரு மரியாதை கொடுக்கிறீர்கள். அப்போ அதே போல கர்த்தர் எப்பவும் என் முன்னாலேயே நிற்கிறாரு, ஆண்டவர் என் கூடயே இருக்கிறாரு அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா நீங்க தான் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். அந்த எண்ணம் வந்தால் உங்களுடைய ஒவ்வொரு செய்கையும், உங்களுடைய ஒவ்வொரு சிந்தனையும், உங்களுடைய பேச்சும், உங்களுடைய நடையும் உடையும் எப்படி இருக்கும்? கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக ஒரு அதிகாரி நின்று உங்களை பார்த்து கொண்டு இருப்பது போல கர்த்தரை நீங்கள் அந்த இடத்துல வைத்து விட்டால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறீர்கள். பாவம் செய்ய முடியாது, அக்கிரமம் பண்ண முடியாது, அநியாயம் பண்ண முடியாது, தூஷணமான வார்த்தைகளை பேச முடியாது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு தான் தேவனுக்கு அஞ்சி நடக்கிற அனுபவம். அப்படி உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நடப்பீர்களே ஆனால் நீங்கள் எப்பொழுதும் நன்றாகத்தான் இருப்பீர்கள். தீங்கு உங்களுக்கு வராது, ஆபத்து வராது, நஷ்டங்கள் வராது. தேவன் உங்களை நல்லா வைப்பாரு, இன்னும் ஆசீர்வதிப்பாரு, இன்னும் நீங்க வளருவீங்க, பெருகுவீங்க. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாரு, சந்ததியை ஆசீர்வதிப்பாரு, மனதின் விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றுவாரு, அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. ஆனா நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யணும், கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், தேவனுக்கு அஞ்சி நடக்கணும். அப்படி நடந்தால் நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் நல்லா வாழ்வதற்கு வேதத்திலே நிறைய ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் பல நேரங்கள் அதற்கு கீழ்ப்படுகிறது இல்லை. நாங்கள் நன்றாக வாழ நீர் எங்களுக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுத்த ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எப்பொழுது எங்கள் முன்னால் இருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து செயல்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். நீர் எங்கள் முன்னால் இருக்கிறீங்கிற உணர்வு இருந்தால் நாங்கள் பாவம், அக்கிரமம், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய மாட்டோம், யோசிக்க மாட்டோம், சிந்திக்க மாட்டோம். அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயமுள்ள வாழ்க்கையை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தாரும். ஒவ்வொருவரையும் நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த குடும்பங்கள், பிள்ளைகள் நன்றாக இருக்கட்டும். இந்த பிள்ளைகள் திருமணமாகி நன்றாய் இருக்கட்டும். கற்பத்தின் கனி பெற்று நன்றாய் இருக்கட்டும். தொழிலில் நன்றாய் இருக்கட்டும். ஆமென். சமாதானமாய் இருக்கட்டும். எல்லா நன்மைகளும் உடையவர்களாய் இருக்கட்டும். நோயில்லாமல் வாழட்டும், தீர்க்காயுசோடு வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.